இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு என்ன மங்கள வார்த்தை சொல்ல போகிறேன், என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது தேவனுடைய இந்த நாள் திட்டமாயிருக்கிறது, தேவனுடைய சித்தம் இன்றைக்கு என்ன, தேவ சமூகத்திலே ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது நம்மை ஆசீர்வதிக்கும்படி பரலோகம் கொடுக்கிற மங்கள வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடபடிகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் எடுத்து வாசிப்போமா?
பின்பு அவர் அவன் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி
பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி
ஈசாயின் குமாரனாகிய தாவீதை
ஈசாயின் குமாரனாகிய தாவீதை
என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன்.
என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன்,
எனக்கு சித்தமானவைகளை எல்லாம்
எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று
அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார்.
அவனை குறித்து சாட்சியம் கொடுத்தார். தாவீதை தன் இருதயத்திற்கு ஏற்றவனாக ஆண்டவர் கண்டது மாத்திரமல்ல, அவனை குறித்து ஒரு சாட்சி சொல்லுகிறார், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியம் கொடுத்தார். ஒரு மனுஷனுடைய சாட்சி பெரிய முக்கியமான காரியம் அல்ல. ஒரு மனுஷனை குறித்து தேவனுடைய சாட்சி என்ன? உன்னை குறித்து தேவன் என்ன சாட்சி சொல்லுகிறார்? ஆண்டவர் தாவீதை குறித்து என்ன சாட்சி சொல்லுகிறார்? என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் இந்த பூமியிலே நடப்பிப்பான் என்று சொல்லி ஆண்டவர் அவனை குறித்து ஒரு சாட்சி சொல்லுகிறார். என் இருதயத்திற்கு ஏற்றவனாய் இருக்கிறபடியினாலும் நான் விரும்புகிறதை எல்லாம் தேவனுடைய சித்தங்களையும் திட்டங்களையும் அறிந்து செயல்படுகிறதினாலும் நான் ஒரு தீர்மானம் எடுத்து விட்டேன். இதுக்கு முன்னால என்னுடைய சித்தத்தை மீறி செயல்படுகிற என் இருதயத்தை துக்கப்படுத்தின சவுலை ராஜ்யபாரத்திலிருந்து தள்ளி என் இருதயத்திற்கு ஏற்றவனாயிருந்து தேவனுடைய சித்தங்களையும் திட்டங்களையும் நிறைவேற்றுகிற ஈசாயின் குமாரனாகிய தாவீதை நான் ராஜாவாக சிங்காசனத்திலே வைக்கப் போகிறேன் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் சொன்னார். அதை செய்தார். இன்றைக்கு ஏன் நம்மால் ராஜ சிங்காசனத்திலே அமர முடியவில்லை? ஏன் ராஜ சிங்காசனத்திலே இருந்த சவுல் தள்ளப்பட்டான்? ஆண்டவர் விரும்பி அவனை அபிஷேகம் பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்துக் கொண்டிருந்த நாட்களிலே, ஆண்டவரே எங்களுக்கு எங்க கண்ணு காண எங்களை அரசாட்சி செய்ய ஒரு ராஜா வேண்டும் என்று ஜனங்கள் ஆண்டவரை நோக்கி முறையிட்ட பொழுது ஆண்டவரா பார்த்து கழுதையை தேடி வந்த அந்த சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி, பட்டாபிஷேகம் பண்ணி, தைல குப்பி அபிஷேகத்தை அவன் மேல ஊற்றி அவனை ராஜ சிங்காசனத்துல உட்கார வச்சார். அவன் நினைச்சு பார்க்காத ஒரு வாழ்க்கைய நினைச்சு பார்க்காத நேரத்துல ஆண்டவர் கொடுத்தார். ஆனால் அவன் அந்த ராஜ்ய பாரத்தை பெற்றுக்கொண்டதற்கு பிறகு கொடுத்த தேவனுடைய ஆலோசனைகளையும் திட்டங்களையும் அவருடைய சட்ட திட்டங்களையும் மீறி அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீகளை தேடி போனபடியினாலே அது வரைக்கும் தன் இருதயத்திற்கு ஏற்றவனாய் இருந்தவன் இருதயத்திற்கு புறம்பானதை துக்கப்படுத்துகிறதை செய்தபடியினாலே அவனை அந்த ராஜ சிங்காசனத்திலிருந்து தள்ளி திருப்பி யாரை உட்கார வைப்பது என்று என்று ஆண்டவர் யோசிக்கும் பொழுது அவருடைய கண்களுக்கு முன்பாக வந்தது ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவைகளை செய்கிற, இருதயத்திற்கு ஏற்றவனாய் காணப்பட்ட தேவ சித்தங்களை செய்கிற தாவீது அவனுடைய கண்களுக்கு முன்பாக, ஆண்டவருடைய கண்களுக்கு முன்பாக நின்றபடியினாலே ஆண்டவர் சவுலை சிங்காசனத்திலிருந்து தள்ளி இந்த தாவீதை ராஜாவாக ஏற்படுத்தினார். இந்த வசனம் மூலம் உங்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புகிறார்? நீங்களும் நான் தரித்திரத்தில் இருக்கிறேன், கரவலாடுகளுக்கு பின்னால நடந்து கொண்டிருந்த தாவீதை போல நானும் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன், இல்லைன்னா வேலை வெட்டி இல்லாம இருக்கிறேன், நான் குடும்பத்தில் எல்லாராலும் தள்ளப்பட்டிருக்கிறேன், எல்லாராலும் ஓரங்கட்டப்பட்டுட்டேன், நான் எல்லாராலும் தூக்கி வீசப்பட்டிருக்கிறேன், எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்காதா? என்னை யார் கை தூக்கி விடுவார்கள்? யார் எனக்கு உதவி செய்வார்கள்? யாராவது என்னை கை தூக்கி விட்டா நல்லா இருக்குமே, எங்க அண்ணன் நல்லா இருக்கிறாரு, ஊர்ல உள்ளவங்களை எல்லாம் கை தூக்கி விடுறாரு, என் பிள்ளைய கைக்கு தூக்கி விட்டா நல்லா இருக்குமே, என் தாய் மாமா நல்லா இருக்கிறாரு, எத்தனையோ பேரை கை தூக்கி விட்டதா உலகம் பேசுது, ஏன் என் பிள்ளைய கை தூக்கி விடல, ஏன் என்ன கை தூக்கி விடல என்றெல்லாம் சொல்லி உங்களுடைய இருதயம் புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உயிரோடு இருக்கிறது வரைக்கும் யாரும் உங்களை கை தூக்கி விட வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு உங்களை கை தூக்கி விட ஆயத்தமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஈசாயின் குமாரர்களில் ஒருவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ண போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லி சாமுவேல் தீர்க்கதரிசியை வீட்டிற்கு அனுப்பும் பொழுது தாவீதினுடைய அப்பாவுக்கு கூட தாவீதுக்கு அந்த பதவியை கொடுக்கணும் என்ற விருப்பம் இல்லை. அவங்க அப்பாவுடைய எண்ணம் என்ன தெரியுமா? அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான், இவனுக்கு எப்படி அரசாட்சி தெரியும், இவனுக்கு என்ன அரசியல் தெரியும்? ஏற்கனவே என்னுடைய மற்ற மூத்த பிள்ளைகள் எல்லாம் இந்த ராஜாவுடைய பட்டாளத்துல மிலிட்டரியில வேலை செய்யறானுங்க, அவனுங்களுக்கு தான் அரசாட்சியை பத்தி தெரியும், அதனால அவனுங்களை தான் கொண்டு வந்து விடுறாரு.
நல்ல அப்பன்னா என்ன நினைக்கணும்? தாவீதுக்கு கூட பிறந்த அவனுடைய அண்ணன்மாரெல்லாம் ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்க. நம்ம பாஷையில் சொன்னா எல்லாரும் கவர்மெண்ட்டில் மிலிட்ரியில் வேலை செய்கிறாங்க, யுத்த வீரர்களாக இருக்கிறாங்க, மிலிட்ரி மேனாக இருக்கிறாங்க. அப்போ இப்படி ஒரு பதவி நம்ம வீட்டுக்கு நம்ம குடும்பத்துக்கு வருதுன்னா நல்ல அப்பனா இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? எல்லாவனும் செட்டில் ஆகிட்டான், இந்த ஆடு மேய்ச்சிட்டு இருக்க தாவீதுக்கு இதை கொடுக்கலான்னு சொல்லி முதல் ஆப்ஷன் தாவீதுக்கு கொடுத்துருக்கணும். ஆனால் அவங்க அப்பா கொடுக்கல. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு இவன் மேல் அவ்வளவு நம்பிக்கை இல்லை, இவன் அரசாட்சியை செய்வான் என்கிற துளி கூட எண்ணம் இல்லை. இன்றைக்கு தாவீதினுடைய தகப்பன் செய்தது போல ஒருவேளை உங்க குடும்பத்திலையும் நீ எதுக்கு லாயக்கு இல்லை, உன்னால எதையும் செய்ய முடியாது, உன்னை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் கொடுக்க முடியாது என்று உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் உன்னை புறம்பே தள்ளி இருக்கலாம். ஏன் உன்னை பெற்றோர்கள் கூட நீ தேற மாட்டேன்னு சொல்லி இருக்கலாம், நீ உதவாக்காரேன்னு சொல்லி இருக்கலாம், நீ தெண்டச்சோறு என்று சொல்லி இருக்கலாம், நீ வீட்டிற்கு பாரமாயிருக்கிறாய் என்று சொல்லி இருக்கலாம். அவர்கள் முன்னிலையிலே கர்த்தர் உங்கள் பெயரை பெருமைப்படுத்த போகிறார். ஆண்டவர் ஆகாதென்று தள்ளப்படுகிற கற்களை தான் தூக்கி மூலைக்கல்லாய் நிறுத்தி அழகு பார்க்கிறவர் நம்முடைய ஆண்டவர். இது உன்னுடைய டேன் நாள். நீ எல்லாராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்டிருக்கிறாயா? ஓரங்கட்டப்பட்டிருக்கிறாயா? உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயா? நீதான் இன்றைக்கு என் இயேசுவுக்கு தேவை. அப்படி ஒதுக்கப்பட்ட தாவீதை தான் ஆண்டவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். இன்றைக்கு உன்னை ஆண்டவர் ராஜ மேன்மைக்கு கொண்டு போகும்படி இந்த நாளை உனக்காக ஆயத்தப்படுத்தி தாவீதின் மீது ஊற்றின தைல கொம்பு அபிஷேகத்தை உங்கள் ஒவ்வொருவர் மேலே ஊற்றி, எந்த சகோதரர்கள் உன்னை வேதனைப்படுத்தினார்களோ, அற்பமாய் நினைத்தார்களோ, அதே சகோதரர்கள் நடுவிலே உன்னை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். ஒரு ராஜரீக அபிஷேகம் இன்றைக்கு உன்மேலே இறங்குகிறது, உன்மேலே இறங்குகிறது. ஒரு பெரிய பட்டாபிஷேகம் வந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்காக இன்றைக்கு ஆண்டவர் ஊற்றி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு முறை ஒரு வாலிப தம்பி என்னை பார்க்க வந்திருந்தான். அவன் சொன்ன காரியம், என்னுடைய சொந்த சகோதரி ஒரு பேங்கில் வேலை செய்கிறா. அவ என்னை பார்த்து எனக்கு நான் முய முயற்சி எடுக்கிற நிறைய வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், நான் நிறைய அரியர் வச்சு பாஸ் பண்ணதுனால நிறைய ஃபெயில் ஆகி அப்புறம் ஒன்று ஒன்றா எழுதி பாடங்களை எல்லாம் எடுத்து தான் டிகிரி முடித்தேன். அதனால் எனக்கு எங்கே வேலைக்கு போனாலும் வேலை கிடைக்கல. என்னுடைய சகோதரி எனக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறா, வெட்டி ஆஃபீஸர் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கிறா. என்ன வெட்டி ஆஃபீஸர், போயிட்டு வந்துட்டீங்களா?
சாப்பாட்டுக்கு வந்து ரெடியாக வந்துட்டீங்களா அப்படின்னு என்னுடைய சகோதரி என்னை எப்பவும் கிண்டல் பண்ணுவா. அதை விட அவங்க அப்பா அடிக்கடி சொல்லுதான், நீ குடும்பத்திற்கு பாரமாக இருக்கிற, ஏண்டா குடும்பத்திற்கு பாரமாக இருக்கிற, ஏன் தான் உன்னை பெத்தனோ என்று சொல்லி என்னுடைய இருதயம் ரொம்ப துக்கப்படுதுன்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லுவார். அதையும் அவன் கண்டுக்கலை. ஆனால் அவனுக்கு ரொம்ப மனவேதனை கொடுத்த ஒரு காரியம். பொதுவாக எல்லா இடத்துலையும் அப்பா அம்மார்கள் கிண்டல் பண்ணினாலும், சகோதர சகோதரிகளெல்லாம் ஒதுக்கினாலும், தாய் என்று சொல்லக்கூடியவள் ஆறுதல் செய்து ஆறுதல் சொல்லி அவனுக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க. அந்த பிள்ளைக்காக வேண்டி மற்றவங்களிடத்துல சண்டை போடுவாங்க. ஆனால் எனக்கு எங்கள் வீட்டில் அந்த கொடுப்பனை கூட கிடையாது. இவங்க எல்லாரோட ஒருபடி மேலே ஏறி எங்கள் அம்மா நான் சாப்பாட்டில் கை நனைக்கு கை வச்ச உடனே தெண்டச்சோறு தெண்டச்சோறு சாப்பிட வந்துட்டான் பாரு, வெக்க இல்லை பாரு, அஞ்சு பைசா வேலை செய்து பொழைச்சி சம்பாதிக்க வக்கு இல்லை, சாப்பிட உட்காந்துட்டான் பாதிரு என்று சொல்லி எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அநேக நாட்கள் அப்படியே பிளேட்டில் கையை கழுவிட்டு சாப்பிடாம நான் எழும்பி வருகிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் ரொம்ப வேதனையோடு வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்க ஐயா, நான் என்ன செய்கிறது என்று தெரியவில்லை. எல்லா இடத்துக்கும் அலைஞ்சு பார்த்தாச்சு, எத்தனை கம்பெனி ஏறி இறங்கியாச்சு, எனக்கு வேலை கிடைக்கலையா. சர்டிஃபிகேட்டை பார்த்த உடனடியாக அப்படியே அந்த அரியரை பார்த்து அவ சொல்றா, நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டது உண்மை, நான் படிக்கிறதுக்கு பிரயாசப்பட்டது உண்மை, ஆனால் ஒன்றுமே எனக்கு மனசில் நிற்க மாட்டேங்குது, பயங்கர மறதி. இந்த ஞாபக சக்தி நான் நல்லா படிச்சுட்டு போனால் கூட என் எக்ஸாமில் பெர்ஃபார்ம் பண்ண முடியலை. நானும் கடினமாக படிக்கணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு அதுக்குள்ளால புத்தியோ ஞானமோ இல்லை, அதனால் நான் கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்க என்று சொன்னார். அப்பொழுது அந்த தம்பிக்காக ஆண்டவர் கொடுத்த மங்கள வார்த்தை, முந்தினோரெல்லாம் பிந்தினோராயும் பிந்தினோரெல்லாம் முந்தினோராயும் மாறுவார்கள். பிந்தி கிடக்கிற ஒன்னை நான் முந்தி கொண்டு வர போகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லிட்டு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார், ஆகாது என்று தள்ளப்பட்டவைகளை வைத்து உன்னை பெரிய ஆளாக்குவேன் என்று சொன்னார். அது ஒரு வசனம். ஆகாது என்று தள்ளப்பட்டவர்களை மூளைக்கல்லாய் மாற்றுகிற ஆண்டவர், ஆகாதுன்னு எல்லாரும் தள்ளப்படுகிறவைகளை வைத்து நீ வியாபாரம் பண்ணி நீ பெரிய ஆளாவ, உன்னை ஒரு வியாபாரியாக ஒரு பெரிய தொழிலதிபராக கர்த்தர் உன்னை உருவாக்க போகிறார். அது முடிச்சதுக்கு பிறகு என்கிட்ட கேட்டார், ஜெபம் முடிஞ்சதுக்கு அப்புறம், ஐயா ஆகாதவைகளை வச்சு வியாபாரம் பண்ணா எப்படி வியாபாரம் ஆகும் அப்படின்னு கேட்டான். ஆகக்கூடியவைகளை வச்சு வியாபாரம் பண்ணா வியாபாரம் ஆகும். ஆனா அவங்க தீர்க்க தரிசனத்துல ப்ராஃபஸில ஆகாதவைகளை வைத்து வியாபாரம் பண்ணி பெரிய தொழிலதிபர் ஆவார். எனக்கு புரியலை அப்படின்னு சொன்னார். அப்ப நான் சொன்னேன், ஆகாதுன்னு போடுகிற வேஸ்டானவைகளை வைத்து நீ ஒரு பெரிய வியாபாரம் பண்ணுவ அப்படின்னு சொல்லி அந்த சகோதர அந்த சகோதரனுக்கு ஆண்டவர் சொன்னார். அப்போ கூட எனக்கு என்னன்னு முதல்ல எனக்கே புரியலை. ப்ராஃபஸி சொன்ன எனக்கு இந்த வார்த்தை டக்குன்னு ஆண்டவர் விடுறதா, இது ஒரு மனுஷன் யோசித்து சொல்லுகிற காரியம் அல்ல.
அதுவும் இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் வந்து ஒரு மனுஷன் யோசித்து ஒரு ஊழியக்காரர் சொல்ல முடியாது. ஆகாததுன்னு தள்ளி போடுகிறவைகளை வைத்து வியாபாரம் பண்ணுவேன்ற ஒரு வார்த்தை எனக்கே அவனுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் சொன்னேன், சரி அப்படின்னா வேஸ்ட், வேஸ்டா எல்லாரும் போடுறதை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை மட்டும் வந்துச்சு, ஸ்கிராப் ஆனதை வச்சு நீ பிஸ்னஸ் பண்ண போற அப்படின்னு. ரெண்டாவது அவன் விளக்கம் கேட்கும்போது ஸ்கிராப் அப்படின்றத வச்சு ஒரு வார்த்தை, இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அவன் அதை வச்சுட்டு போய் வீட்டில் ஜெபம் பண்ணிட்டு அப்படியே உட்கார்ந்துருக்கும் போது ஒரு நாள் ஒருவருடைய நண்பர் ஒருவர் வந்து சொல்கிறாரு, எப்பா ஒரு கம்பெனி திவால் ஆயிடுச்சு, அந்த கம்பெனி பெரிய ஃபேக்ட்ரி, நிறைய இரும்பு சாமானெல்லாம் துருப்பிடிச்சு ஆகாம கிடக்குது, ஸ்கிராப்பு ரேட்டுக்கு அதை கொடுக்க போகிறாங்க. நான் சொன்னேன் ஸ்கிராப்பில் வியாபாரம் பண்ணுவேன். ஆண்டவர் திருப்பி சொன்னார். இந்த வார்த்தை வந்த உடனே இவன் பிடிச்சிக்கிட்டான். ஸ்கிராப்பில் அது எல்லாத்தையும் எடுத்து டெண்டர் எடுக்கிறேன், எனக்கு கூட நீ வேணும்னா நின்று கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன்னா வர்ற ப்ராஃபிட்டில் நம்ம ரெண்டு பேரும் எடுத்துக்கலாம். ஆண்டவருடைய கிருபையினால முதல் அந்த சின்ன வியாபாரத்தில் அந்த ஒரு ஃபேக்டரியை இவங்க டெண்டர் எடுத்து அதில் மட்டுமே முப்பது லட்சம் ரூபாய் இவருக்கு ப்ராஃபிட் மட்டும் ஷேரை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. அவன் முந்நூறு மூவாயிரம் அல்ல, முதல் பிஸ்னஸ்லேயே அந்த ஃபேக்டரியை இவங்க டெண்டர் எடுத்து அங்கே இருக்கிற ஸ்கிராப் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் விற்று இன்னைக்கு இடிஞ்சு போன உடைஞ்சு போன கப்பல்களை ஸ்கிராப் எடுக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் அவனை பெரிய தொழிலதிபராக உயர்த்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அவங்க பெற்றோர்களை பார்க்கும்போது சொல்றாங்க, மற்றவங்களெல்லாம் பேங்க்ல வேலை செய்யறவங்களை எல்லாம் விட்டுட்டாங்க, இப்ப இவன் தான் பெரிய ஆளு, சென்னையில பிரசித்தி பெற்ற தொழிலதிபர், இன்னாருடைய அம்மா அப்பா தான் நான் சொல்லக்கூடிய அளவுல ஆண்டவர் இன்னைக்கு அவனை தூக்கி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவனுடைய சகோதரருடைய கல்யாணத்துக்கு நான் போயிருக்கிறேன். அன்னைக்கு இவன் நின்னது ஸ்டேஜில் இல்லை, அவனுடைய வர்ற விருந்தாளிகளை எல்லாம் அந்த டைனிங் ஹாலில் கவனிக்கிற பொறுப்பை தான் இவனுக்கு கொடுத்துருந்தாங்க. மீதி எல்லாரும் வந்து ஸ்டேஜில் நிற்கிறாங்க. அன்னைக்கு அவன் சர்வர் மாதிரி தான் நின்னான். அப்படி தான் எனக்கு முதல் பழக்கம், அவனை அங்கே வச்சு தான் நான் பார்த்தேன். ஆனால் அவனுடைய சகோதரருடைய திருமணத்தை விட பல மடங்கு விமரிசையாக கர்த்தருடைய திருமணத்தை அதன் பிறகு செய்ய வைத்தார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எவரையும் மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் என் ஆண்டவராலே ஆகும். இன்னைக்கு நீ ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருந்தீன்னா ஆண்டவருடைய பார்வை உன்மேல விழக்கூடிய விதத்துல ஏதோ ஒரு காரியம் ஆண்டவருடைய பார்வையை உனக்கு நேராக இழுத்துட்டு வரணும். தாவீதினுடைய மேல ஆண்டவருடைய பார்வை விழுந்ததற்கு காரணம் என்னன்னு சொல்றாரு, அவன் எனக்கு இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். அப்படி ஆண்டவருக்கு இருதயத்திற்கு ஏற்றபடி அவன் என்ன செய்தான்னு யோசித்து பார்த்தேன், வேதத்தை தியானிச்சு பார்த்தேன். அப்ப அவன் செய்ததெல்லாம் துதித்தலே எனக்கு இன்பமும் ஏற்றதுமா இருக்கிறது என்று சொன்னார்.
என் இருதயத்திற்கு ஏற்றதை செய்கிறான் என்று ஏன் சொன்னார்? அவருடைய இருதயத்திற்கு ஏற்றது என்ன? துதித்தலே அவருக்கு இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. அதை ஆடு மேய்க்கிற காலத்திலே அவன் செய்தான், ராஜாவானதற்கு பிறகு அல்ல. நீங்க வேதத்தை ஆராய்ஞ்சு பார்க்கும் போது சவுல் ராஜாவாக இருக்கும் பொழுதே அவனுக்கு அடிக்கடி பேய் பிடிக்குமா. அப்ப அந்த பேயை துரத்துறதுக்கு யாரை கூட்டு வருவாங்க தெரியுமா? ஊழியக்காரர்களை அல்ல, தாவீதை கூட்டு வருவாங்களாம். அவன் கையில ஒரு கிண்ணறத்தை எடுத்துட்டு வருவானாம். அந்த காலத்துல உள்ள ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட், ஆண்டவரை துதிக்க பயன்படுத்துகிற ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட். நம்ம பாஷையில கிட்டார்னு வச்சிங்களா, அதே மாதிரி தான் ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த கிண்ணறத்தை எடுத்துட்டு வந்து அந்த சவுல் ராஜாவுக்கு முன்னால கிண்ணறத்தை வாசிக்கும் பொழுது சவுலிடத்தில் இருந்த அசுத்தாவிகள் எல்லாம் ஓடுமாம். பாருங்க, அவன் ராஜாவாவுக்கு முன்னாலேயே அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற நேரத்திலேயே இசைக்கருவிகளை வாசித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் வாழ்ந்தவன். அவன் ஆடு மேய்க்கிற நேரத்துல ஒரு நாள் கூட, ஏன் ஆண்டவரே என் அண்ணமாரெல்லாம் கவர்மெண்ட்ல வச்சிருக்கிறீங்க, என்ன ஆடு மேய்க்க விட்டுட்டீங்களேன்னு புலம்பி நீங்க வேதத்துல பார்க்கவே முடியாது. அவனிடத்துல ஒப்புவிக்கப்பட்டதை கடைசி வரைக்கும் அவன் காத்து கொண்டவன். ஆண்டவர் அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்றது வரைக்கும் அவன் காத்து கொண்டவன். இப்ப என்ன ஆண்டவர் சாட்சி சொல்லுகிறார்? இவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன் மட்டுமல்ல, எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வான். இன்றைக்கு தேவனுடைய சித்தங்கள், தேவனுடைய திட்டங்கள் உங்க வாழ்க்கையில நிறைவேற போகிறது. ஹல்லேலூயா. நம்முடைய சித்தமும் திட்டமும் நிறைவேறும் பொழுது நாம் பிரச்சனைகளிலே சிக்கிக் கொள்ளுகிறோம். நாம் நினைத்ததை நம்முடைய வாழ்க்கையில நம்ம அமுல்படுத்தும் பொழுது அமல்படுத்தும் பொழுது இல்லைன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஏமாற்றப்படுகிறோம், நஷ்டங்களை அடைகிறோம், இழப்பை பெற்றுக்கொள்ளுகிறோம், அவமானத்தை அடைகிறோம். எனவே இன்னைக்கு நீங்க இந்த இடத்திலிருந்து ஒரே ஒரு பாடத்தை கர்த்தர் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். என்னன்னா, தேவ சித்தம் செய்கிறவர்களாகவும் தேவ சித்தத்திற்கு உங்களை விட்டு கொடுக்கிறவர்களாகவும் இங்கிருந்து போனீங்கன்னா, ஆண்டவர் எப்படி தேவ சித்தம் செய்கிறவனாகிய தாவீதை ஆண்டவர் உயர்த்தி ராஜாவாக அளவு பார்த்தாரோ, அதே போல தேவனுடைய திட்டங்கள் உங்க வாழ்க்கையில நிறைவேறும் பொழுது உங்க தரித்திரங்கள் மாறும், உங்கள் அவமானங்கள் மாறும், உங்கள் நிந்தைகள் மாறும், உங்கள் சிறையிருப்பு மாறும், உங்களுடைய கட்டுகள் அவிழ்க்கப்படும். ராஜ மேன்மையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஒரு வசனம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது உங்க எல்லாருக்கும் மனப்பாடமா தெரிஞ்ச வசனம். என்ன வசனம்னா, எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று இப்படியாய் சொல்லுகிறது,
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை
உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு
உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு
நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று
நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார். அவைகள் தீமைக்கல்ல,
அவைகள் தீமைக்கு அல்ல,
சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே.
சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளை. இந்த வசனம் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நல்ல முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் வைத்திருக்கிற நினைவுகளை, ஆலோசனைகளை அறிவேன். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானவைகள். நான் எப்பொழுதுமே வசனத்தை தியானிக்க உட்காரும் பொழுது நிறைய மொழிபெயர்ப்புகளை அடிக்க அலசி ஆராய்ந்து அதில் பெஸ்ட்டை எடுத்து கொடுக்கறது என்னுடைய வழக்கம். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஆனாலும் இங்கிலீஷ் பைபிளை நான் விட்டு வைக்கிறதே இல்லை. எனக்கு தெரிஞ்ச அரைகுறை இங்கிலீஷை வச்சு அதை படித்து டிக்ஷனரி எடுத்து அதுக்கு அர்த்தத்தை புரிஞ்சு அதில் ஏதாவது நல்லது இருந்தால் எடுத்து மக்களுக்கு கொடுக்கறது எனக்கு வழக்கம். அதுபோல் கத்தோலிக்க திருச்சபை மொழிபெயர்ப்பில் பார்த்தீங்கன்னா சில வசனங்கள் ரொம்ப டாப்பாக இருக்கும். அது இப்போ நீங்கள் கேட்ட வசனத்தை கத்தோலிக்க மொழிபெயர்ப்பில் படிச்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களே பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட போகிறீங்க. இப்போ நம்ம படித்த இந்த வசனம் கத்தோலிக்க மொழிபெயர்ப்பில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகாக நல்லா கவனிங்க, முடிஞ்சால் இதை ரெக்கார்ட் பண்ணிக்கிங்க. உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் அன்றோ, அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களே அன்றி கேடுபாடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் நம் ஆண்டவர். புரிஞ்சுதா எல்லாருக்கும்? திருப்பியும் படிக்கிற நிறுத்தி நிதானமா அதை படிக்கும்போதே நீங்க அதை ரிசீவ் பண்ணுங்க. அப்படியே உங்க வாழ்க்கையில நிறைவேற போகிறது. உங்களுக்காக நான் வகுத்து கொண்டு வந்திருக்கிற திட்டங்களை நான் அறிவேன். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உங்க ஒவ்வொருவருக்காக ஆண்டவர் இன்னைக்கு ஸ்பெஷல் பிளான்ஸோட வந்திருக்கார். விசேஷித்த திட்டங்களை வகுத்து கொண்டு வந்திருக்கிறாராம். உங்களுக்காக நான் வகுத்து கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சொல்லி சொல்றாரு, நான் உங்களுக்காக வகுத்து கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் உங்களுக்கு வளமான எதிர்காலத்தையும், அப்படின்னா பிரைட்ஃபுல் ஃபியூச்சரை கொடுக்குமாம். ஆமென். நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கும். அப்படின்னா வாழ்க்கையில நம்பிக்கையற்று நம்பிக்கை இழந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, இதுக்கு மேல இனி என்ன நடக்க இருக்கிறது, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றவனுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு காரியமாகவும், உனக்கு நல்வாழ்வின் திட்டங்களை கொண்டு வருகிற திட்டங்களாகவும் கேடு விளைவிக்காத திட்டங்களாகவும் உனக்கு இருக்குமாம். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற நல்வாழ்வின் திட்டங்கள், நான் உங்களுக்காக வகுத்து கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் அப்படின்னா என்ன தெரியுமா? தேவ சித்தத்தின்படியாக உங்களுக்காக நாம் பிளான் பண்ணி கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் நல்வாழ்வின் திட்டங்கள். நல்லா இருந்த வாழ்க்கை இடிஞ்சு போச்சு, நல்லா இருந்த வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு சொல்ற உங்களுக்கு மறுபடியும் நல்வாழ்வின் திட்டங்களோடு இயேசு இந்த இடத்திலே உங்கள் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற திட்டங்களை, தேவ சித்தத்தின்படியாக கொண்டு வந்திருக்கிற திட்டங்களை இந்த கூட்டத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில இன்றைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொள்வதற்கு ரெடியா இருக்கிறீங்க? ஆமா, அதை ஒரு பாடல் வழியாக நீங்க எல்லாரும் அதை கேட்டு இப்ப எங்க கூட தேவ சித்தம் செய்ய நான் என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரேன்னு நீங்க சொல்லி கொண்டிருக்கும் பொழுது, பாடி கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய திட்டங்களை உங்க வாழ்க்கையில உங்க இருதயத்துல இன்றைக்கு ஆண்டவர் வைக்க போகிறார். ஹல்லேலூயா. தேவ சித்தம் செய்ய நானும் அர்ப்பணிக்கின்றேன், உந்தன் சித்தம் போல என்னை நடத்தி செல்லுமே. சொல்லுவோ, தேவ சித்தம் செய்ய நானும் அர்ப்பணிக்கின்றேன், உந்தன் சித்தம் போல என்னை நடத்தி செல்லுமே. தேவ சித்தம் செய்ய நானும் அர்ப்பணி, எல்லாம் அர்ப்பணிப்போடு, உந்தன் சித்தம் போல என்னை நடத்தி செல்லுமே. உங்க அன்பு மட்டும் இல்லை என்றால் உலகம் இல்லையே, உங்க அன்பு மட்டும் இல்லை என்றால் நானும் இல்லையே, உங்க அன்பு மட்டும் இல்லை என்றால் உலகம் இல்லையே, உங்க அன்பு மட்டும் இல்லை என்றால் நானும் இல்லையே. இறைவா, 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 இறைவா. கரங்களை உயர்த்தி தேவ சித்தம் செய்ய நானும் அர்ப்பணிக்கின்றேன், உந்தன் சித்தம் போல என்னை நடத்தி செல்லுமே. நம்பிக்கையோடு அர்ப்பணிப்ப இன்னொரு முறை.
தேவ சித்தம் செய்ய நானும் அர்ப்பணிக்கின்றேன். உந்தன் சித்தம் போல என்னை நடத்தி செல்லுமே. உங்க அன்பு மட்டும் இல்லை என்றால் உலகமில்லையே. உங்க அன்பு மட்டும் இல்லை என்றால் நானும் இல்லையே. உங்க அன்பு மட்டும் இல்லை என்றால் உலகம் இல்லையே. உங்க அன்பு மட்டும் இல்லை என்றால் நானும் இல்லை. ரெண்டு கரங்களை விரித்து இறைவா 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 இறைவா. இன்னொரு முறை இறைவா இறைவா இறைவா. ரிவந்தலரபோ ரிகலரபாஷியாந்தனரபா ரிகேலிரேபேதியாந்தனரபாஷியாக்கரா லிகேதியாந்தலரபா. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. உன்னை என் உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறேன். உனக்காக நான் வளமான திட்டங்களோடு வந்திருக்கிறேன். உனக்கு நம்பிக்கையூட்டுகிற வாழ்க்கையை உனக்கு கொடுக்க போகிறேன். இடிக்கப்பட்ட உன் வாழ்க்கையை நான் எடுப்பித்து கட்டுவேன். நீ இழந்து போனதை திருப்பிக் கொள்ளுவாய், தொலைத்து போனதை பெற்றுக் கொள்ளுவாய். கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இறைவா இறைவா இறைவா. இன்னொரு முறை இறைவா இறைவா இறைவா. அப்பா, இறைவா இறைவான்னு சொல்லி மனமிட்டு உங்களை கூப்பிட்ட என் பிள்ளைகளை ஒரு விசை நீர் கண்ணோக்கிப்பா.
தேவ சித்தம் அறியாமல் அநேக காரியங்களை செய்து என் பிள்ளைகள் அநேக இழப்புகளை சந்தித்து வந்திருக்கிறார்களப்பா. அநேக நஷ்டங்களை என் பிள்ளைகள் சந்தித்திருக்கிறார்கள். அவமானங்கள் என் பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. தேவனுடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக என்று ஜெபிக்க சொன்ன தேவனே, என் பிள்ளைகளை குறித்த தேவ சித்தம் பரலோகத்திலே உம்முடைய சித்தம் நிறைவேறுகிறது போல இன்றைக்கு இவர்கள் வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக தேவ சித்தம் செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி தங்களை அர்ப்பணித்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இனி தேவனுடைய திட்டங்கள் நிறைவேறட்டும்.
எஸ்.
என் பிள்ளைகளுக்காக நீர் வகுத்து கொண்டு வந்திருக்கிற திட்டங்களை என் பிள்ளைகளுடைய சிரசிலே வைத்து உம்முடைய ஊழியக்காரனாய் என் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அவைகள் என் பிள்ளைகளுக்கு வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையும் ஊட்டுகிற திட்டங்களாக இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டவைகளுக்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. கேடுபாடுகளுக்கு விலக்கி என் ஆண்டவர் காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.